அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்திய விமானத்தின் பராமரிப்புக்கு துருக்கிய நிறுவனம் ஒன்று பொறுப்பேற்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டை துருக்கிய அரசாங்கம் மறுத்துள்ளது. மொத்தம் 270 பேர் பலிவாங்கிய இந்த துயர சம்பவம் லண்டனுக்கு சென்று கொண்டிருந்த போஜிங் 787-8 ட்ரீம்லைனர் விமானம் ஒன்றில் நடந்துள்ளது. துருக்கி நிறுவனம் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் வகையில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், துருக்கிய தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்று விபத்துக்குள்ளான விமானத்தின் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டதாக கூறும் செய்திகள் முற்றிலும் தவறானவை. இந்த குற்றச்சாட்டுகள் தவறான தகவல்களை பரப்புவதற்கும் துருக்கியின் நற்பெயரையும் இந்தியாவுடனான அதன் உறவையும் சேதப்படுத்தும் முயற்சிகள் என்று அந்த மையம் தெளிவுபடுத்தியது. விபத்துக்குள்ளான ஏர் இந்திய விமானம் வியாழக்கிழமை பிற்பகல் அகமதாபாத்தின் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் புறப்பட்டது. ஆனால் புறப்பட்ட சில நிமிடங்களில் அது பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதி மற்றும் ஹேண்டின் வளாகத்தின் மீது மோதியது. இந்த விபத்தில் பயணி ஒருவர் உயிர் தப்பிய நிலையில் எஞ்சிய பயணிகள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் மரணமடைந்தனர். விமானம் விழுந்து நெருப்பு கோலமாக மாறியதை அடுத்து அந்த இடம் விரைவாக தீப்பிடித்து எரிந்தது. கல்லூரி உட்கட்டமைப்புக்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. துருக்கி அதிகாரிகள் வெளியிட்டுள்ள தகவல்கள் அடிப்படையில் 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்களின் கீழ் ஏர் இந்தியாவின் B777 விமான மாதிரிகளுக்கு மட்டுமே துருக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் பராமரிப்பு சேவைகளை வழங்குகின்றது. விபத்துக்குள்ளான போஜிங் 787-8 விமானம் அந்த ஒப்பந்தத்தின் கீழ் வராது. அது மட்டுமல்ல, இதுவரை துருக்கிய தொழில்நுட்ப நிறுவனம் ஏர் இந்தியாவிற்காக எந்த B787-8 விமானத்தையும் பராமரிக்கவில்லை என்றும் அதிகாரிகள் தரப்பு விளக்கம் அளித்துள்ளனர். அத்துடன் விபத்துக்குள்ளான விமானத்தின் கடைசியாக பராமரிப்பு பணிகளை எந்த நிறுவனம் மேற்கொண்டது என்பதை தங்களுக்கு தெரியும் என்று, ஆனால் ஊகங்களை தடுக்க அந்த தகவலை வெளியிட வாய்ப்பில்லை என்றும் துருக்கிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.